பீகார்ல பாஜகவினுடைய வெற்றியை கேள்விக்குட்படுத்துற மாதிரி ரெண்டு ஆவணங்கள் வெளிவந்திருக்கு. இந்த ரெண்டு ஆவணங்கள் இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிக்கலை தொடர்ச்சியா எல்லாருமே சுட்டி காமிச்சிட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம தேர்தல் ரிசல்ட் வர்றதுக்கு 24 மணி நேரத்துக்கு முன்னாடியே கேரவன் பத்திரிகை ஒரு முக்கியமான கட்டுரை வெளியிட்டிருக்கிறாங்க. அதுல பல ஆதாரங்கள் வெளிவந்திருக்கு. பீகார்ல நீக்கப்பட்ட 65 லட்சம் வாக்காளர்கள்ல கிட்டத்தட்ட 46 லட்சம் வாக்காளர்கள் அந்த குறிப்பிட்ட டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து ஏன் நீக்கப்பட்டிருக்காங்க? அதுல குறிப்பா 17 லட்சம் வாக்காளர்கள் எப்படி இஸ்லாமியர்களாக மட்டுமே இருந்தார்கள்? இது குறித்து வெளிவந்திருக்கக்கூடிய தகவல்கள் என்னென்ன? இதற்கும் பாஜகவினுடைய வெற்றிக்கும் என்ன தொடர்பு? வெறும் 1 கோடி ஓட்டு மட்டுமே வாங்கின பாஜக 89 எம்எல்ஏக்களை எப்படி ஜெயித்தது? ஆனால் அதே சமயத்தில் 1,15,00,000 ஓட்டுகளை வாங்கிய லல்லு பிரசாத்தினுடைய ஆர்ஜேடி எப்படி வெறும் 25 எம்எல்ஏக்களை மட்டுமே ஜெயித்தது? இந்த வாக்கு வித்தியாசத்தில் நடந்த மோசடிகள் என்னென்ன? வணக்கம், அது தமிழ் குரல், நான் உங்கள் Sathyaraj. பீகார் தேர்தலில் பாஜக கூட்டணி ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிட்டாங்க. அதுவும் குறிப்பா சொல்ல போனா பாஜக ஒரு தனிப்பெரும் கட்சியாக இந்திய வரலாறுல பீகார்ல முதல் முறையா வந்திருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில அங்க என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு அப்படின்னா, யார் அடுத்த முதல்வர் அப்படிங்கிற பிரச்சனை போயிட்டு இருக்கு. அந்த பிரச்சனையை நம்ம ஒரு ஓரமா வச்சிருவோம். இப்ப பாஜகவோட கூட்டணி ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கிறாங்க இல்லையா? இந்த வெற்றி குறித்து அங்க என்ன பேசப்படுது, இந்த வெற்றியை மையமாக வச்சு தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கைகளா இருக்கட்டும், இல்ல பல மிக முக்கியமான கட்சிகள் தொடர்ச்சியாக வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த ஆதாரங்கள் இருக்கு பாத்தீங்களா? இந்த ஆதாரங்கள் என்னென்ன உண்மைகளை வெளியே கொண்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. அதுல முதல் விஷயம் என்ன அப்படின்னா, அங்க மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது பாஜகவுக்கு தான் கிடைச்சிருக்கு. சரி, பாஜக எவ்வளவு ஓட்டு அங்க வாங்கியிருக்கிறாங்க? ஒட்டுமொத்தமாக எல்லா மாநிலத்திலையும் சேர்த்து பாஜக எவ்வளவு வாங்கியிருக்காங்கன்னு பாத்தீங்க அப்படின்னா 1,42,870 வாக்குகள் வாங்கியிருக்காங்க. ஒரு ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா 1 கோடி வாக்கு வாங்கியிருக்கிறாங்க. ஸோ அப்ப அந்த 1 கோடி வாக்கு, இந்த 1 கோடி வாக்குல அவங்க எத்தனை எம்எல்ஏ அவங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னா 89 எம்எல்ஏ கிடைச்சிருக்கு. அப்பா, 1 கோடி மக்கள் பாஜக ஆதரிச்சிட்டாங்கப்பா பீகார்ல. ஆனா 89 எம்எல்ஏ கிடைச்சிருக்குப்பா அவங்களுக்கு. சரி, இதை விட வேற ஏதாவது கட்சிக்கு அதிகமான வாக்குகள் கிடைச்சிருக்கா அப்படின்னா லல்லு பிரசாத்தினுடைய ஆர்ஜேடி, ராஷ்டிரிய ஜனதாதள், இந்த கட்சிக்கு பாத்தீங்க அப்படின்னா பாஜகவை விட 15 லட்சம் பேர் அதிகமா வாக்களிச்சிருக்கிறான். 1,15,02,563. அடே பரவாயில்லையே, பீகார்ல பாஜகவை விட செல்வாக்கான கட்சி லல்லு கட்சியா? இதை விட 15 லட்சம் பேர் அதிகமா வாக்களிச்சிருக்கான். 1.25 கோடி பேர் போட்டிருக்கான். சரி, அவங்க எவ்வளவு ஜெயிச்சிருக்காங்க? இவங்க 89 ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க குறைஞ்சபட்சம் ஒரு 90 92 ஜெயிச்சிருப்பாங்களா இல்லையா? ஆனா லாலு பிரசாத் கட்சி பாத்தீங்கன்னா வெறும் 25 சீட்டு தான் ஜெயிச்சிருக்காங்க. இது ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வியா இருக்குல்ல. ரெண்டு பேரும் ஆல்மோஸ்ட் ஒரே வாக்குகளை தான் வாங்குறாங்க. ஆனா ஒரு கட்சிக்கு 89 90 எம்எல்ஏ சீட்டு கிடைக்குது, இன்னொரு கட்சிக்கு வெறும் 25 தான் கிடைக்குது. அப்ப இந்த வெற்றி வாகையில என்ன உள்ள கேம் ஆடப்பட்டிருக்கு? இதை விட இன்னொரு ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்றேன் பாருங்க. காங்கிரஸ் அங்க வந்து பாத்தீங்கன்னா படு தோல்வி அடைஞ்சிருக்கிறாங்க பீகார்ல. எவ்வளவு சீட்டு ஜெயிச்சிருக்காங்கன்னா வெறும் 6 சீட்டு தான் ஜெயிச்சிருக்காங்க காங்கிரஸ்.
ஆனா எவ்வளவு வாக்குகள் வாங்கியிருக்காங்கன்னா 43,67,079 வாக்கு வாங்கியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் பாத்தீங்க அப்படின்னா ஒரு 44 லட்சம்னு வச்சுங்களேன், 44 லட்சம் ஓட்டு அவங்க வாங்கியிருக்காங்க. ஆனா அதே சமயத்துல அங்க இருக்கக்கூடிய சிராக் பாஸ்வானுடைய கட்சியான லோக் ஜனசக்தி என்ன பண்றாங்க அப்படின்னா 19 இடத்துல ஜெயிச்சிருக்கிறாங்க. 24,94,286 வாக்கு தான் வாங்கியிருக்காங்க. அதாவது 25 லட்சம் வாங்கியிருக்காங்க. அதாவது காங்கிரஸ் 44 லட்சம் வாங்கி 6 எம்எல்ஏ தான் ஜெயிச்சிருக்கு. ஆனா பாஜகவுடைய கூட்டணியில் இருந்த இந்த சிராக் பாஸ்வானுடைய லோக் ஜனசக்தி கட்சி வெறும் 24 லட்சம் தான் ஓட்டு, ஆனா 19 எம்எல்ஏ ஜெயிச்சிருக்கு. எப்படி இது சாத்தியம்? சோ அப்போ பாஜக கூட்டணியை மையமாக வைத்து, அது பாஜக மட்டும் கிடையாது, நிதிஷுடைய கட்சியான ஐக்கிய ஜனதாதளம் பிளஸ் சிராக் பாஸ்வானுடைய கட்சி, இப்ப இந்த கட்சி எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா ஏதோ ஒரு வகையில இந்தியா கூட்டணின்னு சொல்லக்கூடிய லாலு பிரசாத்தினுடைய கட்சியா இருக்கட்டும், இல்ல ராகுலுடைய காங்கிரஸா இருக்கட்டும், இவங்க எல்லாத்த விட கம்மியான ஓட்டு தான் வாங்கியிருக்காங்க. ஆனா வெற்றின்னு வரும்போது இவங்களுக்கு அதிகமா வருது. அப்ப என்ன பேலன்ஸ் நடக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி வருதா இல்லையா? சோ அப்ப இதுல என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இந்த ஆர்ஜேடியா இருக்கட்டும் காங்கிரஸா இருக்கட்டும், இவங்களுக்கு செல்வாக்கா இருக்கக்கூடிய மிக முக்கியமான தொகுதிகளை எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இந்த ஓட்டு டிஃபரன்ஸ் இருக்கு பாத்தீங்களா, அதாவது நிறைய வாக்குகளை நீக்கி அந்த ஓட்டு டிஃபரன்ஸை வந்து பேலன்ஸ் பண்றதுக்காக சில வேலைகள் உள்ள நடந்திருக்கு. அதுல குறிப்பாக என்ன சொல்றாங்க அப்படின்னா, பீகார்ல இருக்கக்கூடிய அந்த 38 டிஸ்ட்ரிக்ட்ல ஒரு 20 டிஸ்ட்ரிக்டை மட்டும் சூஸ் பண்ணி அந்த 20 டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து தான் பெரும்பாலான வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. சோ இந்த 20 டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கக்கூடிய வெற்றி வாகை இருக்கு பாத்தீங்களா, ஒரு குறிப்பிட்ட சதவீதத்தை நீக்கினா போதும், அதுல வந்து காங்கிரஸ் வந்து ஜெயிக்கிற மாதிரி வரும், ஆர்ஜேடி வந்து ஜெயிக்கிற மாதிரி வரும். ஆனா ஒரு 10-20,000 வாக்கு மட்டும் அதிகமா பெற்று பாஜகவும் நிதிஷ் கட்சியும் ஜெயிச்சுட்டு போயிடும், அதாவது ஐக்கிய ஜனதாதளம் ஜெயிச்சிருவாங்க. இப்படிதான் ஜெயிச்சிருக்காங்க. இதுல குறிப்பா என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு 20 டிஸ்ட்ரிக்ட்ல மட்டும் பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இந்த தேர்தல் ஆணையம் சொல்லுச்சு இல்லையா, இவங்களுக்கெல்லாம் வந்து ஆதார் கார்டு இல்ல, ப்ரூஃப் இல்ல, பர்த் சர்டிபிகேட் இல்ல, எதுவுமே கிடையாது, இவங்கெல்லாம் வெளிநாட்டில இருந்து கூட வந்திருக்கிற வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லி ஒரு 65 லட்சம் பேர்த்த நீக்கிறாங்க பாத்தீங்களா. அந்த 65 லட்சம் பேர்த்துல கிட்டத்தட்ட 46 லட்சம் பேர் அந்த பர்டிகுலர் டிஸ்ட்ரிக்ட்ஸ்ல இருந்து மட்டுமே வெளியேற்றப்பட்டிருக்காங்க. இதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த 46 லட்சத்துல ஏறத்தாழ 17 லட்சத்துக்கும் அதிகமானவர்கள் முஸ்லிம்கள். அவங்க எல்லாருமே பீகாரினுடைய வடகிழக்கு பீகார் மாவட்டங்கள் இருக்கு பாத்தீங்களா, ஒரு 5-6 மாவட்டங்கள், அந்த மாவட்டத்துல இருந்து மொத்தமா வாஷ் அவுட் அந்த 17-18 லட்சம் பேர். இந்த 17-18 லட்சம் வாக்குகள் வந்து உள்ள இருந்திருந்து அவங்களால ஓட்டு போட முடிஞ்சிருந்துச்சு அப்படின்னா இந்த 10,000 ஓட்டு 5,000 ஓட்டு வித்தியாசத்துல வெற்றியை தன் பக்கம் நிறுத்தி பாத்தீங்களா இந்த பாஜகவும் நிதிஷ் கட்சியும் இது எல்லாமே அடிபட்டு இருந்திருக்கும். இது ஒரு முக்கியமான ஃபேக்டர். இதை விட இன்னொரு முக்கியமான ஃபேக்டர் ஓவைசி.
ஓவைசி எப்படி அந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு 4-5 தொகுதிகளுக்குள்ள ஜெயிச்சாரு அப்படிங்கிறது வேற ஒரு கால்குலேஷன். சோ அப்போ தேர்தல் ஆணையம் சொன்ன அந்த 65 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டவர்களில் கிட்டத்தட்ட 70% பேர் குறிப்பிட்ட அந்த லல்லு பிரசாத்தினுடைய கட்சிக்கு யாதவர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய, இஸ்லாமியர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த காம்பினேஷன் இருக்கு பாத்தீங்களா, இந்த காம்பினேஷனை காலி பண்றதுக்காகவே அந்த ஏரியாவிலிருந்து நீக்கப்பட்டிருக்கா அப்படிங்கிற கேள்வியும் வந்திருக்கு. இதை விட இன்னொரு மிக முக்கியமான சந்தேகம் இந்த தேர்தல் ரிசல்ட்ல இருக்கு அப்படின்னா, தேர்தல் ஆணையம் கொடுத்த ரெண்டு முக்கியமான அறிக்கை. அவங்க தேர்தல் ஆணையம் அப்பப்ப நோட்டீஸ் கொடுத்துட்டு இருப்பாங்க இல்லையா, அதுல குறிப்பாக பீகார்ல வந்து SIR, அதாவது யாராருக்கெல்லாம் இவங்க கேட்ட 11 டாக்குமெண்ட் இல்லையோ அவங்களுக்கெல்லாம் வாக்காளர் அட்டை கொடுக்காம ஓட்டு போட விடாம நீக்கினப்ப 30/9/2025 ஒரு பிரஸ் நோட்டை தேர்தல் ஆணையம் வெளியிடுறாங்க. அந்த பிரஸ் நோட்டை நான் எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த பிரஸ் நோட்ல ரொம்ப தெளிவா என்ன சொல்றாங்க அப்படின்னா, ACD அப்படின்னு 3 காலம் போடப்பட்டிருக்கு. அதுல electors as on 24 June 2025, அதாவது 2025 ஜூன் 24ஆம் தேதியின்படி அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய டோட்டல் எலக்டோரல் டிராஃப்ட் படி பாத்தீங்க அப்படின்னா 7.89 கோடி பேருக்கு, அதாவது 7.89 லட்சம் பேர்த்துக்கு வாக்குகள் இருக்குன்னு சொல்றாங்க. அதுல total electors removed from draft, அதாவது SIRக்கு முன்னாடி 7.89 கோடி. இந்த டிராஃப்ட்ல 65 லட்சம் பேர் நீக்கிறாங்க. ஏன் நீக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எல்லாம் வாக்கு இல்லை. இந்த அதுக்கு அடுத்த ஃபைனல் லிஸ்ட் எப்போ வருது அப்படின்னா 1 ஆகஸ்ட் 2025 வருது. அதான் ஃபைனல் லிஸ்ட். 7.24 கோடி பேர் தான் அப்படின்னு சொல்லி லிஸ்ட்டை கொடுக்குறாங்க. அதுக்கு பிறகு பாத்தீங்க அப்படின்னா இன்எலிஜிபிள் எலக்டோரல்ஸ் ரிமூவ்டு, முதல் டிராஃப்ட்ல இன்எலிஜிபிள் எவ்வளவு பேர் ரிமூவ் பண்றாங்க அப்படின்னா 3.66 லட்சத்தை ரிமூவ் பண்றாங்க. அதே சமயத்துல எலிஜிபிள் ஓட்டர்ஸ் ஆடட் ஃபார்ம் 6 பயன்படுத்தி புதிதாக 21 லட்சம் வாக்காளர்களை, 18 வயசு தாண்டவங்கன்னு சொல்லி புது வாக்காளர்களை உள்ள கொண்டு வர்றாங்க. இது மொத்தமா பாத்தீங்க அப்படின்னா 30 செப்டம்பர் 2025 தேர்தல் ஆணையத்தினுடைய அறிக்கையின்படி 7,42,00,000 வாக்காளர்கள் தான் இந்த பீகாரில் ஓட்டு போடுறதுக்கு முழு தகுதியுடையவர்கள்ங்கிற இறுதி பட்டியல் கொடுக்கப்படுது. எப்ப? 30/9/2025. அதுக்கு பிறகு தேர்தல் நடக்குது. ரெண்டு ஃபேஸா தேர்தல் நடந்து முடிஞ்சிருது. தேர்தல் நடந்து முடிஞ்ச உடனே இந்த தேர்தல் ஆணையம் ஒரு பெரிய அறிக்கை கொடுக்குறாங்க. அது எப்ப கொடுக்குறாங்கன்னா கடந்த 11ஆம் தேதி 11/11/2025 எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா தெளிவா போட்டிருக்காங்க. ECI PN 351225. So அந்த இதான் அதுல என்ன கொடுத்துருக்காங்கன்னு தெளிவா பாருங்க. ஸோ அதுல நம்ம என்ன பார்த்தோம், 7,42,00,000 பேர் தான் ஃபைனலா ஓட்டு போடுறதுக்கு தகுதியானவர்கள் அப்படின்னு சொல்லி லிஸ்ட்டை ஃபைனலைஸ் பண்ணிருச்சு. ஆனா தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு தேர்தல் வெற்றிகரமாக முடிந்து விட்டது, இவ்வளவு சதவீதம் பேர் ஓட்டு போட்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி இதே தேர்தல் ஆணையம் ஒரு பட்டியலை வெளியிடுறாங்க. அதுல பாருங்க, ஃபேஸ் 1, ஃபேஸ் 2, ஃபீமேல், மேல், ஆண்கள் பெண்கள், முதல் ஃபேஸ் ரெண்டாவது ஃபேஸ் எல்லாம் சேர்த்து மொத்தமா எவ்வளவு பேர் ஓட்டு போட்டிருக்காங்க அப்படின்னா 66.91% போட்டிருக்காங்க. இந்த 66.91% எதுல இருந்து போட்டிருக்காங்க அப்படின்னா 7,45,26,858 வாக்காளர்கள் இருந்து. இது மொத்த வாக்காளர்கள், எலிஜிபிள் வாக்காளர்ஸ். இப்பதான் சந்தேகம் வருது, ஏற்கனவே நீங்க விட்ட ஃபைனல் லிஸ்ட்ல வெறும் 72 லட்சம் தான் சொன்னீங்க.
ஆனா தேர்தல் முடிஞ்சதுக்கு பிறகு மொத்தமா கால்குலேட் பண்ணி பார்க்கும்போது எலிஜிபிள் வாக்காளர்கள்ல 3 லட்சம் வாக்கு, அதாவது 3 லட்சம் வாக்காளர்கள் திடீர்னு அதிகமாகி 7,45,26,858 எப்படி அதிகமாச்சு? ஸோ அப்ப அந்த 18 வயசுக்கு மேல நீங்க 21 லட்சம் பேர்த்த கடைசி நேரத்தில் உள்ள கொண்டு வந்தீங்க இல்லையா, அதுல என்னாவது குளறுபடிகள் நடந்துச்சா ஃபார்ம் 6ல அப்படிங்கிற கேள்வி முன் வருது. அப்ப தேர்தல் ஆணையம் வெளியிட்டிருக்கக்கூடிய டேட்டாஸ்லயே பல குழப்பங்களும் பல சந்தேகங்களும் வருது அப்படிங்கிறது தான் இன்னைக்கு வெளிவந்திருக்கக்கூடிய அடுத்தடுத்த உண்மைகள். இதை விட இன்னொரு ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தேர்தலில் எவ்வளவு பேர் ஓட்டு போட்டிருக்கிறாங்க, மொத்தமா நம்பர்ஸ் எவ்வளவு பேர் ஓட்டு போட்டிருக்காங்கிற லிஸ்ட்டை இதுவரைக்கும் தேர்தல் ஆணையம் பொது வெளியில அவங்களுடைய அபிஷியல் வெப்சைட்ல வெளியிடவே இல்லை. பர்சன்டேஜ் மட்டும் கொடுக்குறாங்க, இதுலயே பர்சன்டேஜ் தான் கொடுக்குறாங்க. அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, மொத்த எலக்டோரேட்ல பெண்கள் 69% ஃபேஸ் 1ல ஓட்டு போட்டிருக்காங்க, ஃபேஸ் 2ல பெண்கள் 74% போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி டேட்டாஸ் கொடுக்குறாங்க. இது இல்லாம ஆண்கள் 61.56% ஓட்டு போட்டிருக்காங்க ஃபேஸ் 1ல, ஃபேஸ் 2ல ஆண்கள் 64.1% போட்டிருக்காங்க. இதை மொத்தமா எடுத்து பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல 65.8%, ஃபேஸ் 2ல 68.76%, அக்ரிகேட்டா பார்த்தா 66.91%, 66.91% சொல்லிட்டாங்க ரெண்டு ஃபேஸ்லையும் சேர்த்து. இது பக்காவா இருக்கு. இந்த 66.91% டோட்டல் வாக்காளர்கள் இருந்து எத்தனை பேருங்கிறத சொல்றாங்க. ஆனா எவ்வளவு பேர் ஓட்டு போட்டாங்க? இந்த 7,45,26,850 வாக்காளர்களில் 66.91% வாக்காளர்கள் ஓட்டு போட்டிருக்கிறாங்கன்னு இந்த தேர்தல் ஆணையம் கொடுத்திருக்க பட்டியல்ல ஏன் எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்ல எத்தனை நம்பர்ஸ், எத்தனை ஆண்கள் எத்தனை பெண்கள் வாக்களிச்சாங்க அப்படிங்கிறத சொல்லவே இல்லை. ஆண்கள் எவ்வளவு வாக்காளர் இருக்காங்க, பெண்கள் எவ்வளவு வாக்காளர் இருக்காங்கன்னு சொல்றீங்களே தவிர எவ்வளவு பேர் ஓட்டு போட்டாங்க, எந்தெந்த கான்ஸ்டிடியூன்சில எவ்வளவு எவ்வளவு போட்டாங்க அப்படிங்கிறத பட்டியலை ஏன் வெளியிடவே இல்லை? இது ஏற்கனவே 2024 தேர்தலிலேயே இந்த பிரச்சனை வந்துச்சு. இந்தியா முழுக்க பாராளுமன்ற தேர்தல் நடக்கும்போது ஃபர்ஸ்ட் ஃபேஸ் முடிஞ்சு 10-15 நாள் லிஸ்டே வெளியிடல, பர்சன்டேஜை மட்டும் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. ஆனா நம்பர்ஸை கொடுங்கன்னு கேட்டப்ப கொடுக்கவே இல்லை. திருப்பி நம்பர்ஸ் வெளியே வரும்போது பர்சன்டேஜுக்கு நம்பர்ஸ்க்கு மேட்ச் ஆகாம இருந்துச்சு. இந்த பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தேர்தல் ஆணையம் அந்தந்த கான்ஸ்டியூன்சி வைஸாக இந்த எவ்வளவு பேர் ஓட்டு போட்டிருக்காங்க, எந்தெந்த பூத்துல எவ்வளவு ஆண்கள் எவ்வளவு பெண்கள் ஓட்டு போட்டிருக்காங்க, எவ்வளவு பேர் தன்னுடைய ஓட்டு வந்து செல்லாம போயிருக்கு, இது குறித்து எந்த லிஸ்டையும் நம்பர்ஸ்ல ஏன் நீங்க வெளியே தெரிவிக்கவே இல்லை அப்படிங்கிற சந்தேகத்தை எல்லாருமே கிளப்புறாங்க. ஸோ இது ஆப்வியஸா ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு கேள்வியா இருக்கு. தேர்தல் ஆணையம் இதுவரைக்கும் அதிகாரப்பூர்வமாக ஏன் எவ்வளவு பேர் வாக்களித்திருக்கிறார்கள் அந்த கான்ஸ்டியூன்சியா பூத் வைஸா நம்பர்ஸை வெளியிட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற சந்தேகத்தை எழுப்பியிருக்கு. ஸோ அப்போ ஒரு பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஓட்டு பர்சன்டேஜ்ல Lalu Prasad கட்சி டாப்ல இருந்தாலும் அற்ற பிளாப்பா தோத்து போயிருக்கிறாங்க. அதே சமயத்துல அவங்கள விட குறைவான வாக்கு வாங்கின பாஜக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்காங்க. இந்த டிஃபரன்ஸை மேட்ச் பண்றதுக்கு 20 டிஸ்ட்ரிக்ட்ஸ்ல எப்படியெல்லாம் முஸ்லீம் வாக்கு நீக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது ஆதாரம் வெளிவந்திருக்கு. அதே போல தேர்தல் ஆணையம் கொடுத்த 2 அறிக்கையில ஏன் இவ்வளவு வித்தியாசம்? அந்த 3 லட்சம் வாக்காளர்கள் யாரு? கடைசி நேரத்துல எப்படி 21 லட்சம் வாக்காளர்களை கொண்டு வந்து நீங்க நினைச்சீங்க? இந்த கேள்வி எல்லாம் வந்திருக்கு. மூணாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஏன் நீங்க கடைசி வரைக்கும் நம்பர்ஸை வெளியிட மாட்டேங்கிறீங்க? இந்த கேள்விகளை தொடர்ச்சியாக இந்த தேர்தல் ரிசல்ட்டுக்கு பிறகு எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதுவரைக்கும் தேர்தல் ஆணையத்திடமிருந்தோ பாஜக அரசாங்கத்திடமிருந்தோ எந்த பதிலுமே வரல.